Colombo பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சென்ற ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இன்று பிற்பகல் சந்தித்து கலந்துரையாடினார். உயிர்த்த ஞாயிறு திருவிழா திருப்பலியில் ஈடுபட்டிருந்த கிறிஸ்தவ பக்தர்கள் முகம் கொடுக்க நேர்ந்த இந்த துன்பியல் நிகழ்வு குறித்து இதன்போது பேராயரிடம் தனது ஆழ்ந்த கவலைகளை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குண்டுவெடிப்பு சம்பவங்களை தொடர்ந்து நாட்டின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து பேராயருடன் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளார். எதிர்காலத்தில் நாட்டில் இவ்வாறான சம்பவங்கள் மீண்டும் இடம்பெறுவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் அது தொடர்பில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பேராயர் உள்ளிட்ட அனைத்து மதகுருமார்கள் மற்றும் தேவாலயங்களுக்கு பாதுகாப்பை கோரும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் பாதுகாப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு தான் பாதுகாப்பு தரப்பினருக்கு பணிப்புரை வழங்கியிருப்பதாகவும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.